இவருக்கு வந்து காலபைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி அன்று பஞ்ச தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதாவது 5 எண்ணெய் ஊற்றி 5 விளக்கு வைத்து நீங்கள் இந்த காலபைரவருக்கு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலும் வந்து உங்களுக்கு பாதிப்பு குறையும். இப்போ வந்து 5 அகல் விளக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். தேய்பிறை அஷ்டமி அன்று 5 அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு விளக்குலேயும் வந்து ஒவ்வொரு எண்ணெய், அதாவது 5 எண்ணெய் எடுத்துக்கணும், 5 அகல் விளக்கு எடுத்துக்கணும். தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவர் கோயிலில் போய் ஒவ்வொரு அகல் விளக்குலையும் ஒரு எண்ணெய், மொத்தம் 5 விளக்கில் 5 எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் விளக்கு போட்டு காலபைரவரை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. இதனால் வந்து உங்களுக்கு சனி பகவானோட பாதிப்பு குறைந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. இது வந்து ஒரு வழிபாட்டு முறை. அதே போல் நாளை வந்து தேய்பிறை அஷ்டமி வருகின்றது. இந்த பைரவருடைய மந்திரத்தை வந்து 27 முறை நீங்கள் வந்து கால பைரவர் கோயிலில் போய் நீங்கள் அமர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்த பின் இந்த கால பைரவர் மந்திரத்தை வந்து 27 முறை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பைரவரோட அருள் கிடைத்து எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அதாவது வேலை இல்லாமல் இருக்கிறது, திருமணம் தடை, எதிரி தொல்லைகள், கடன் பிரச்சனை, பண விரயம் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று வந்து பைரவா அஷ்டகம் வாசிப்பது உங்களுடைய உள்ளத்தில் எண்ணத்தில் வந்து நல்ல விஷயங்களை வந்து உருவாக்கும். அப்போ இந்த பைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவா அஷ்டகம் வாசிப்பதனால வந்து உங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகமாக உருவாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், துஷ்ட சக்திகள் அனைத்தும் விலகும். இந்த பரிகாரம் நான் சொன்ன பரிகாரம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. அப்போ தேய்பிறை அஷ்டமி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது.
அதே போல் இந்த நவகிரகங்களோட தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு செவ்வரளி பூவால் வந்து நீங்கள் 9 வாரங்கள் வந்து செவ்வரளி பூ நீங்கள் வந்து பூவால் அர்ச்சனை செய்து 9 வாரம் வந்து சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்தாலும் வந்து உங்களுக்கு காலபைரவரோட பாதிப்பு வந்து நீங்கும். அதே போல் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் வந்து வறுமையாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்தாக்கும் அதுக்கு இந்த காலபைரவர் வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பான நன்மையை தரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த அஷ்டமி நாளில் வந்து மாலை நேரத்தில், இப்போ நாளைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி, நாளைக்கு மாலை நேரத்தில் வந்து வில்வ இலை மற்றும் வாசனை மலர்களை வந்து நீங்கள் வந்து காலபைரவருக்கு வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். சகஸ்ரநாமம், அதாவது சகஸ்ரநாமம் வந்து நீங்கள் அந்த நேரத்தில் வந்து கூறிவிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வில்வ இலை மற்றும் வாசனை மலர்களால் வந்து நீங்கள் அர்ச்சனை செய்துவிட்டு அதன் பிறகு வந்து நாளைக்கு சாயங்காலம் வந்து காலபைரவருக்கு வந்து 11 நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த 11 நெய் தீபம் ஏற்றி வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வாச மலர்களால் அர்ச்சனை செய்து சகஸ்ரநாமம் வந்து நீங்கள் வந்து சொல்லிவிட்டு அர்ச்சனை பண்ணிங்கனாலும் 11 தீபங்கள் ஏற்றினாலும் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வறுமைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. சரி, அதே போல்.